திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து இருபத்து ஒன்று. மன்னிய சீர் சருக்கம் இசைஞானி அம்மையார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் சடையநாயனார் திருப்புராணத்தை அடுத்து பெரிய புராண வரிசைப்படி எழுபத்து ஒன்றாவது திருப்புராணமாக இசைஞானி அம்மையார் புராணம் அமைந்திருக்கின்றது. திருத்தொண்ட தொகை திருப்பதிகம் அருளிய எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தாயார் இசைஞானி அம்மையார் ஆவார். இசைஞானி அம்மையாரின் வரலாறும் பண்பும் கூறும் பகுதி இது. பன்னிரண்டாவது சருக்கமான மன்னிய சீர் சருக்கத்துள் ஆறாவது புராணமாக இசைஞானி அம்மையார் புராணம் அமைந்திருக்கின்றது. இசைஞானி என்றால் இசை என்பது புகழ், எடுத்து உரைக்கப்படும் புகழ்களை உடைய ஞானி என்ற பெயரினை உடையவர். எனவே அம்மையாரின் திருநாமம் ஞானி என்பது. அவர் எடுத்துரைக்கப்படும் புகழ்களை உடையவர். எனவே இசைஞானி அம்மையார் என்ற திருநாமத்தோடு போற்றப்படுகின்றார். முதலில் தொகை நூல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையில் பதினோராவது திருப்பாடலில் என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் என்று அருளுகின்றார். இசைஞானி அம்மையாரின் மகனார் ஆகிய திருநாவலூர் தலைவராகிய நம்பி ஆரூரர் என்பது இதனுடைய பொருள். இதனுடைய தொடர்ச்சி திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தில் எப்படி அமைகின்றது என்றால், என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே என்று திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தை நிறைவு செய்கின்றார். இதிலே வருகின்ற அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே என்ற பகுதி இசைஞானி அம்மையார் புராணத்தை அடுத்து இந்த சருக்கத்தில் நிறைவு பகுதியாக வைத்து அங்கே விளக்கம் செய்யப்படுகின்றது. எனவே இசைஞானி அம்மையாரது திருமகனாராகிய திருநாவலூர் கோன் என்பதுவே இசைஞானி அம்மையாரை பற்றி திருத்தொண்ட தொகையில் வருகின்ற பகுதி. இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் எண்பத்து ஐந்தாவது திருப்பாடலில் இசைஞானி அம்மையாரை போற்றுகின்றார். பயந்தாள் கருவுடை செங்கண் வெள்ளை பொள்ள நீள் பனைக்கை கயந்தானுகைத்த நற்காளையை என்றும் கபாலம் கைக்கொண்டு அயந்தான் புகுமான் ஆரூர் புனித அரண் திருத்தாள் நயந்தாள் தனது உள்ளத்து என்றும் உரைப்பது ஞானியையே. இசைஞானி அம்மையார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நமக்கு பெற்று கொடுத்தவர். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யானையின் மேல் கொண்டு திருக்கயிலைக்கு செலுத்திய காளையைப் போன்றவர். அந்த யானை அது கருவுதற் பண்பும் செங்கண்ணும் வெள்ளை நிறமும் நீண்ட பனை போன்ற கையும் இவற்றை உடைய யானை. இந்த யானையினை மேல் கொண்டு திருக்கயிலைக்குச் செலுத்திய காளையைப் போன்றவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். காளையைப் போன்றவர் நம்பி ஆரூரர். இளமை, வீரம், பெருமிதம் முதலிய பண்புகள் காரணமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காளை போன்றவர். அவரை காளை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பெற்றெடுத்தவர் இசைஞானி அம்மையார். பிரம்ம கபாலத்தினை கையில் ஏந்தி பலி ஏற்கும் அரணார் சிவபெருமான் திருவாரூரில் எழுந்தருளிய புனிதரும் ஆகிய பெருமானின் திருவடிகளை தன் உள்ளத்து விரும்பி வைத்துள்ளவர். அவர்களெல்லாம் என்றும் எடுத்து துதிப்பது இசைஞானி பிராட்டியாரையே ஆகும். சைவ சமய பரமாச்சாரியார்களுள் ஒருவரான எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நம்பி ஆரூரர் பெருமானை நமக்காக கொடுத்து அதன் காரணமாக நம்பி ஆரூரர் பெருமான் திருத்தொண்ட தொகை திருப்பதிகம் அருள அதன் காரணமாக அடியார்களின் திருவரலாறுகளெல்லாம் சைவ பெருமக்கள் நாள்தோறும் உணர்ந்து ஓதி வரும்படி அருளியவர் இசைஞானி அம்மையார். அதோடு இசைஞானி அம்மையார் அவர் சிவபெருமானின் திருத்தாள்களை தனது உள்ளத்தே விரும்பி என்றும் வைத்திருப்பவர். இசைஞானி அம்மையார் கமலாபுரம் என்ற திருவாரூரிலே சிவ கௌதம கோத்திரத்தில் ஞான சிவாச்சாரியார் பரம்பரையிலே அவதாரம் செய்தவர் என்று திருவாரூர் சிலாசாசனம் கூறுகின்றது. எனவே இசைஞானி அம்மையாரது தலம் அது திருவாரூர் என்பதும் அது காரணமாகத்தான் இவர் தம் திருமகனாராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஆரூரன் என்று திருவாரூர் பெருமான் திருநாமத்தை வைக்க காரணமாயிற்று என்றும் நாம் பார்க்கின்றோம். ஆரூரன் பேர் முடிவைத்த என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளது தேவார திருவாக்கிலே இதனை நாம் காண்கின்றோம். ஆரூர் திருமூலத்தானத்தே அடிப்பேராரூரன் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே தம் திருத்தாயாரான திருவாரூர் இசைஞானி அம்மையார் அத்திருத்தலத்திலே இருக்கின்ற ஆரூர் பெருமானின் திருவடிகளையே தொழுதவர், ஆரூர் பெருமானுக்கு அடிமை பூண்டவர் என்ற பண்பினை சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் நாம் பார்க்கின்றோம். அவரது திருவாக்கினாலேயே நாம் பார்க்கின்றோம். இதே போன்றுதான் பெரிய புராண ஆசிரியர் தெய்வச் சேக்கிழார் பெருமான் தமது தாயாரது தலமாகிய சோழ நாட்டு திருநாகேஸ்வரத்தையே தமது ஆன்மார்த்த தலமாக கொண்டார் என்றும் நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு வகை நூல் இசைஞானி அம்மையாரை போற்றுகின்றது.
இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் இசைஞானி அம்மையார் புராணம் அது ஒரு திருப்பாடல் கொண்டு தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு விளக்கி அருளியிருக்கின்றார். பெரிய புராணத்தில் நான்காயிரத்து இருநூற்று இருபத்தி எட்டாவது திருப்பாடல், மன்னிய சீர்ச்சருக்கத்தில் நிறைவு திருப்பாடல். ஒழியா பெருமை சடையனார் உரிமை செல்வ திருமனையார் அழியா புறங்கள் எய்து அழித்தார் ஆண்ட நம்பி தன்னை பயந்தார் இழியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு புன் மொழியால் புகழ முடியுமோ? முடியாது, எவர்க்கும் முடியாதால். குறைவில்லாத பெருமையினை உடையவர் சடையநாயனார். சடையநாயனாரின் செல்வம் பொருந்திய திருமனைவியார் இசைஞானி அம்மையார். வேறு எவற்றாலும் அழியாத வலிமை உடைய முப்புறங்களை அழித்தவர் சிவபெருமான். அச்சிவபெருமான் ஆண்டு அருளியவர் நம்பி ஆரூரர். அந்நம்பி ஆரூரரை பெற்றவர் இசைஞானி அம்மையார். அவர் இழிவில்லாத உயர்வுடைய குலமாகிய சிவவேதியர் என்ற ஆதிசைவ குலத்தில் வந்த அருமணி போன்றவர் இசைஞானி பிராட்டியார். அவர் வந்து உதித்த மரபு சிவவேதியர் மரபு. சிவவேதியர் குலத்தையே மரபையே இழியா குலம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். மற்றைய வேதியர் மரபு அது பிரம்மதேவனுடைய சிருஷ்டிக்கு உட்பட்டு பிறந்து இறந்து உழலும் தன்மை உடையது. ஆதிசைவ மரபு என்பது அவ்வாறு பிரம்ம சிருஷ்டியாக இல்லாமல் சிவசிருஷ்டியாக அமைந்து சிவபெருமானது ஐந்து திருமுகங்களின் வழியே தோன்றி தீட்சிக்கப்பெற்று வழி வழியே ஆர்வம் அதிகரித்து சிவாகம விதிப்படி சிவபெருமானை அர்ச்சித்தலையே தமது மரபு உரிமையாக கொண்டு ஒழுகும் குலம். எனவே அது இழியா குலம் ஆயிற்று. இதனையே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருவாரூர் தேவாரத்தில் பார்க்கின்றோம். இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாது ஏத்துவோம் என்று அருளுகின்றார். அவர்கள் அப்போதைக்கு அப்போது ஆர்வம் மிகும் பண்பு காரணமாக சிவபெருமானை அர்ச்சிப்பவர்கள் என்பதனை எப்போதும் இனிய பிரான் இன் அருளால் அதிகரித்து என்று நாம் பார்த்தோம் பெரிய புராணத்திலே, முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணத்திலே. அவர்கள் மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்பவர்கள் என்பதனை மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலம் என்று தடுத்தாட்கொண்ட புராணத்திலே பார்த்தோம். மாசிலா மரபில் வந்த வள்ளல் என்று அந்த மரபு மாசு இல்லாத மரபு என்று நாம் பார்த்தோம். அத்தகைய திருமரபிலே தோன்றி சடையநாயனாரின் திருமனைவியாராக இருந்து நம் ஆச்சாரிய பெருமானாரான சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நமக்கு கொடுத்தவர். தென்தமிழ் பயனாய் உள்ள திருத்தொண்ட தொகை தரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நமக்கு தந்தவர். அத்தகைய பெருமையுடைய இசைஞானி அம்மையாரது புகழை எடுத்து கூறுவது புகழுவது என்பது என் சிறு சொல் அளவில் படுமா?
படாது. அது எனக்கு மட்டுமல்ல வேறு எவருக்கும் அது இயலாது என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இவ்வாறு இசைஞானி அம்மையார் திருப்புராணத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி அருளி இப்புராணத்தை நிறைவு செய்கின்றார். எம்பெருமான் சடையநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி இசைஞானி அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. தொடர்ந்து சுந்தரமூர்த்தி நாயனார் துதியினை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.